நாங்கள் ஆலமரத்தையும் அரச மரத்தையும் போத்தலுக்குள்ள வளர்த்து போன்சியார் செய்கிறதுக்காக வளர்த்த நாங்கள் அது வீடுகளில் வளர்க்கக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் ஆலயத்துக்கு வழங்க போகிறோம். எங்களோட ஆலயத்துக்கு இந்த இரண்டு மரங்களையும் நிழல் தர்றதுக்காக ஆலய சூழலில் நாங்கள் வைக்க போகிறோம். ஆலய சூழலில் வைப்பதால் அரச மரமும் ஆலமரமும் ஜோடியாக வைக்க போகிறோம். சாடிக்குள்ளே பாடி வளர்ந்துருக்கான்னு பார்ப்போம். பாருங்க, சின்ன தடியாக தான் வைக்கணும். இந்த ஆலமரம் சாடிக்குள்ள எப்படி நிற்கன்னு பாருங்க. மொத்தத்தை பார்த்தீங்கன்னா நாளைக்கு திருவிழா தொடங்குறதால செவ்வாய்க்கிழமை நாங்கள் அங்கே கொண்டு வைக்க போகிறோம். நான் வச்ச ஒரு இன்னொரு பெரிய மரம் நிற்கிறதையும் உங்களை காட்டுறோம். இதை கொண்டு உங்களோட மாதா ஆலயத்தில் நாங்கள் ஞாபகமாக நட்டு விடுவோம். நாங்கள் இல்லாட்டிக்கும் இந்த மரங்கள் நிற்கும். சாடிக்காம வளர்ந்துருக்கு. இந்த அளவு வாழை மரம் சாடிக்கு எப்படி வளர்ந்துருக்குன்னு பாருங்க. நீங்களும் உங்களோட பிறந்த தினம், திருமண நாள் மற்றும் விசேட நினைவு நாடுகளில் ஒவ்வொரு மரங்களும் உங்களோட வீடுகளில் அல்லது ஆலய சூழல் உங்களோட பொது இடங்களில் நடுங்க. ஏன்டா பூமி வெப்பமாகி வருவதால் நாங்கள் மரங்களை நடணும். முந்தினாக்கள் கணக்க மரங்கள் நட்ட உற்பத்தியாக்கள் மரங்களை நடுறது. இது சின்ன ஜாடிக்காம வச்சது பாருங்க. நீங்கள் இந்த கருத்த பொலித்தீன் பேக்குகளுக்கையும் வைக்கலாம். வீடு வழியே தேவையில்லாத ட்ரம்முகள், பழைய பக்கெட்டுகள், கொண்டெய்னர் டின்னுகளுக்கு இதை வச்சா நாங்கள் நிழல் தரும் மரங்களை வளர்க்கலாம். இது நான் ஆலம் விழுகிறேன் ஒரு சின்ன தடி வேர் எடுத்து வச்சேன்னா இப்போ ஒரு வருஷம் எப்படி வளர்ந்துருக்குன்னு பாருங்க. அதை நான் எங்களோட ஆலயத்துக்கு கொடுக்க போகிறோம், அம்மன் ஆலயத்துக்கு கொடுக்க போகிறேன். இதோட வேம்பும் நிற்குது. வேம்பையும் நான் பக்கத்தில் வச்சேன்னா அலசு வேம்பும் பக்கத்தில் நின்றால் இந்த ஆக்சிஜன் எங்களுக்கு நல்ல எனர்ஜியை தரும். அதனால் ஆலமரம் விழுத விட்டு அது பல்லாண்டு காலம் வளரும். இது ஒரு சின்ன தடி தான் வச்சேன். ஒரு சாண் தடி. ஒரு சாணம்னா உங்களுக்கு தெரியும், கடைசி 8 இஞ்சி 9 இஞ்சி அந்த அளவு தான் இருக்கும். இது விழுதுகளும் விட்டு எல்லாம் வளர்ந்துருக்கு. இந்த ரெண்டு மரத்தையும் நான் எங்களோட ஆலய திருவிழா நினைவு நாளில் குளக்கரையில் நடப்போகிறேன். நட்டாலும் நாங்கள் இல்லா காலத்திலையும் எங்களோட பேர் சொல்லும். நான் ஒரு 5 வருடத்துக்கு முதல் ஒரு மரம் நட்டேன்னா அது இப்போ எப்படி இருக்கின்றதையும் உங்களுக்கு காட்டுவேன். அடுத்தது அரச மரம். அரச மரத்தை பாருங்க, இந்த பெப்சி போத்தில் 5 லிட்டர் வார தண்ணி போத்திருக்கா நட்டுருக்குறேன். அது எப்படி வளர்ந்துருக்குன்னு பாருங்க. அரச மரம் வளர்ந்துட்டு இது ரெண்டையும் நாங்கள் சோடியாக தான் நட போகிறோம். அம்மனும் அரச மரம் சிவனை குறிக்குது. பௌத்தர்களும் அதை வழிபடுறவர் நம் நாட்டில். இங்கேயும் பௌத்தர்களை கண்டா அவர்கள் அரச மரத்தை நட்டுருவீங்க. பௌத்த சமயத்தில் புத்த பெருமான் அரச மரத்துக்குள்ளேயும் தான் ஞானம் பெற்றதாக வரலாறுகள் உண்டு. அவர்கள் எங்கே கண்டாலும் அரச மரத்தை நட்டுருவார்கள். தமிழ் பிரதேசங்கள்லேயும் அரச மரத்தை நட்டு தங்களோட நிலமாகவும் காட்டிக்கொண்டு வாரார்கள். அரச மரமும் வேப்ப மரம். அன்றைக்கி வேப்ப மரம் வீட்டில் ஒரு வேப்ப மரம் நீங்கள் சின்னனா வளர்க்கலாம். இதோட கொப்பை வெட்டி விட்டால் அப்படி சடைச்சிருக்கும். வேப்ப மரம் முன்னுக்கு நின்றா உங்களோட வீடுகளில் இந்த துர் ஆவியல், கெட்ட சத்தியல், நாவூர்கள் ஒன்றும் பெறாது. நீங்கள் வெளியில் போட்டு வரைக்கும் வேப்பமில்லை எப்போ தேவை. எங்களுக்கு மழை காலத்தில் நுழம்புகளுக்கு போய்க்கிறதுக்கும் வேம்பு தேவை. முப்பத்தி ஆக்கள் பஞ்சியில் கூட்ட வேணும், துடைக்க வேணுமென்றதுக்காக ஒரு மரத்தை நடுறையில். எங்களோட வீடு ஃபுல்லாக பச்சை பசை இல்லை. 5 பேர் கேரளா நுவரேலியாமே தான் எங்களோட வீடு இருக்குது. ஆனால் யாழ்ப்பாணம் வடமராட்சியில் இருக்குந்த இதுதான் எங்களோட வீட்டு நுழைவாயில் வேறு எல்லாம் நாங்கள் வச்சிருக்கிறோம். ஏனெண்டா கேரளா அதுகளுமே தான் இருக்கும் எங்களோட வீடு. கோடையில் சும்மாவே படுத்திருக்கலாம். இயற்கை காற்று, இயற்கை சூழலை நாங்கள் பாவிக்கிறோம். நான் ஒரு இயற்கை ஆர்வலர் என்பதால் நான் வேறு வேறு படிப்புகள் படித்தாலும் எனக்கு ஒரு இயற்கை விவசாயத்தில் நாங்கள் எல்லா மரமும் பச்சை பசையிலன்னு இருக்கு. சொல்ல வந்தால் சொல்கிறேன்.
ஆலமரமும் அரச மரமும் வேப்ப மரம், அரச மரமும் வேப்ப மரமும் சேர்ந்து நின்றா அம்மனும் சிவனும் நிற்கிற மாதிரி அதில் கன சக்திகள் இருக்குது. அதில் இருந்து வர ஆக்சிஜன் வெளியீடுகள் இருக்குது தானே. அரச மரம் வேம்பு நின்றால் அது அந்த மகப்பேறுகள் கிடைக்காத பெண்கள் அதை சுற்றி கும்பிட்றார்கள். அது எங்களோட முன்னோர்களின் வரலாறு. அப்போ அது சோடியாக நட்டு விட்டால், நான் ஒரு தவறு செய்து விட்டேன். வேம்ப மரத்தை நான் இதோட சேர்த்து ஒரு மரத்தை வச்சிருக்கணும். வேம்பு விதியை வச்சிருந்தால் அது நன்றாக ரெண்டும் சேர்ந்து நின்றால் அம்மனும் சிவனும் நிற்கிற மாதிரி தான். அது அந்த சக்தி இருக்குது பிரபஞ்சத்தில், அந்த சக்தி இருக்குது. உங்களுக்கு அது தெரியும். நீங்கள் பிரபஞ்சத்தை நோக்கித்தான் பல எல்லா செயற்பாடுகளையும் மேற்கொள்ளலாம். அது உங்களுக்கு பிரபஞ்ச அருள் இருந்தால் நீங்கள் எல்லாத்தையும் மேற்கொள்வீர்கள். இதை நான் இன்றைக்கு எங்களோட கோயிலில் கொடுக்க போகிறோம். இது இவ்வாறு இருந்தால் அந்த குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்கள் இதை சுற்றி வரைக்கும் அந்த ஆக்சிஜன் கிடைச்சோடனே இவர்கள் குழந்தை பேறை பெறுவார். சரிதானே? இதான் அந்த கருத்தை எல்லாரும் சொல்ல மாட்டார்கள். வாங்க, அடுத்த நான் ஒரு வேம்பை வளர்க்குறேன்னு எப்படி என்று. இந்த வீட்டுக்கு முன்னால் இருக்கும். இதுக்கு ஒரு கட்டிடம் கட்டி இதில் அந்த வேம்பை வச்சுருக்கோம். வேப்பமில்லை எப்பவும் தமிழர் வாழ்வில் அது இப்போ உண்மையானது. அம்மன் வழிபாட்டுக்கு வேப்பமிலை பெரிதும் பயன்படுகிறது. அவை நீங்கள் உங்களோட வீடுகளுக்கு முன்னால் ஒரு வேப்ப மரத்தை, சின்ன மரத்தை நடுங்க. குப்பைகள் அதுகள் வாரன்றது வேறு விஷயம். வேப்ப மரம் ஒன்றை நட்டு புவி வெப்பமயமாதலை தடுக்க வேண்டும். பொது உலக சுகாதார ஸ்தாபனமும் மரம் நடுகையில் சொல்லுது வெப்பத்தை என்று. நாங்கள் எங்களோட பழைய தலைமுறையினர் மரம் நட்டாலும் நாங்கள் எந்தவித மரங்களையும் நடுவதில்லை. ஆகவே ஒவ்வொருத்தரும் உங்களுக்கு பயன் தரும் மரங்களையாவது ஒவ்வொரு வீடுகளில் ஒவ்வொரு நிகழ்வுகள், பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் நினைவு நாள்களில் ஒவ்வொரு மரத்தை நீங்கள் நடுவதன் மூலம் நமது பூமி வெப்பமயமாதலை தடுத்து எதிர்கால சந்ததியினருக்கு நாம் பூமியை சிறப்பாக விட்டு செல்ல உதவுமாறு கேட்டுக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.